உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இப்ப இவங்களே பிரிட்டிஷ்காரங்க வந்து ரயில்வே காலனி உருவாக்கியிருக்காங்க, CLRI colony உருவாக்கியிருக்காங்க, அதே மாதிரி பேங்க் ஊழியர்களுக்கு வந்து காலனி உருவாக்கியிருக்காங்க. குவார்டர்ஸ் எல்லாமே காலனி தான் சொல்றாங்க. இப்ப Chennai யில பாத்தீங்கன்னா வந்து திமுக காரங்க கருணாநிதி காலத்துல லாயிட்ஸ் காலனின்னு திருவல்லிக்கேணியில இருக்கு. அதுல குடியிருக்கிறவங்களை எல்லாமே பாத்தீங்கன்னா MP, MLA, retired ஆனவங்க, கவிஞர்கள். பரத்தெருவு, பரத்தெரு இருக்கு, பப்பன் தெரு எங்க, பிள்ளை தெரு எங்க இருக்கு அப்படின்னு தெருவை தான் சொல்லி கேட்பாங்க. இது பறையர் தெரு தான். பறையர் சேரி வந்து உருவாக்குனது வந்து இவங்க தான். கருணாநிதி வந்து ஒவ்வொரு சாதியும் பிரிச்சாரு. அதே போல வந்து பேருந்துக்கெல்லாம் பல சாதி பெயரா வச்சாரு. அதுல நிறைய முரண்பாடாகி சண்டையாகி சேரிக்காரங்களும் அம்பேத்கர் பேருந்துன்னு அதுல எழுத ஆணியால பெயிண்டால எழுத அது சண்டையாகி அதுக்கப்புறம் அது நீக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அதே பிரிவினையில வந்து மாவட்டங்களுக்கு சாதி பெயரை வந்து வச்சாரு. தேவர் மாவட்டம், படையாச்சி மாவட்டம், கவுண்டர் மாவட்டம், நாயுடு மாவட்டம் எல்லாம் அவர் வச்சாரு. மறுபடியும் அது நிறைய போராட்டங்களால் வந்து அது தடை செய்யப்பட்டது. அன்பழகனையோ நெடுஞ்செழியனையோ முதலியார் தான் கூப்பிடுவாரு. இது அவங்களே நிறைய இடத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க, பதிவு பண்ணிருக்காங்க. வாங்க படையாச்சி, வாங்க ரெட்டியார, வாங்க செட்டியாரன்னு தான் கருணாநிதி அந்த மந்திரிகளை சாதி சொல்லி தான் கூப்பிடுவாரு. அவங்க தலித் கலைக்குழு என்ற பெயர்ல வந்து உலகம் முழுக்க சம்பாதிக்க போறாங்க. அதே போல தலித் செயற்பாட்டாளர்ன்றவங்க எழுத்தாளர், இந்த நீதி அவங்களாம் ப்ராஜெக்ட்காரங்க. இப்ப எவிடன்ஸ் கதிர் அவர்லாம் ஒரு ப்ராஜெக்ட் பண்றவர். இப்ப அந்த மாதிரி ப்ராஜெக்ட் போட்டு மக்களை வியாபாரம் பண்றவங்க தான் தலித் என்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. இந்து மதத்தை விட்டு வெளியேறி கிறிஸ்தவ மதத்துக்கு போங்க, இஸ்லாத்துக்கு போங்கன்னு பிரச்சாரம் பண்றதுக்காக அது வந்து அரசியலாக்குறாங்க. நீங்க அவன் குலதெய்வம் கோயில்ல வந்து அவன் சாமியை கும்பிடுறத அதை போய் எனக்கு உரிமை வேணும்னு கொண்டாடக்கூடாது. இதே எங்க ஊர்லயே பரச்சேரியிலேயே இன்னொரு தெருவுக்காரன் எங்க கோயிலுக்கு வரமாட்டான். இந்த மரபு கடவுள்னா என்னுடைய முன்னோரு தாத்தா பாட்டன் முப்பாட்டன் இப்படி செத்தானா அவனை வழிபடுறது. அதுல நாங்க மட்டும்தான் வழிபடுவோம், அதுல வேற பேரை அனுமதிக்க மாட்டோம். இன்னொன்னு தத்துவ கடவுள் இருக்கு, கிருஷ்ணத்துவம், ஈசத்துவம், பிரம்மத்துவம், இந்த கௌமாரம், காணபத்தியம், இப்படி எல்லாம் தத்துவ கடவுள் இருக்கு.
வணக்கம். நம்மோடு நாகர் சேனை மறு உலக பேரரசு இயக்கத்திலிருந்து அதனுடைய தலைவர் ஸ்ரீமான் தங்கமாமுனி அவர்கள் இருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா, காலனி அப்படிங்கிற அந்த சொல் இனி தேவையில்லை. அது புழக்கத்தில் இருந்த அந்த சொல் வந்து நிறைய பேருடைய தலித் மக்களுடைய மனநிலையை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக தலித் செயற்பாட்டாளர்கள் அந்த சொல் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தரம் தாழ்த்துகிறது அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை நிறைய முன் வச்சுட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த சொல்லை நீக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு சட்டப்பேரவையில் மு.க. ஸ்டாலின் முதல்வர் பேசியிருக்காரு. இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் தொடக்க காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து மிக நீண்ட வருடங்களாக களப்பணி ஆற்றி இருக்கிறீங்க. இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி வரைக்கும் தலித் சிந்தனைகள் எப்படி வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத நிறைய முறை நம்மிடம் பேசியிருக்கீங்க. உங்களுடைய பார்வையில காலனி அப்படிங்கிற அந்த சொல் எப்படி உருவாகி வந்திருக்கு, அந்த சொல்லுடைய புழக்கத்தில் இருக்கிற அந்த சொல்லுடைய பாதிப்பு மக்களுக்கு என்னவாக இருக்கு, அதை நீக்குவதால் என்ன அந்த மக்களுக்கு ஆறுதலாக இருக்கு, இதை உங்களுடைய பார்வையை பகிர்ந்துக்கிங்க.
அதுல ஒன்றும் இழிவா தெரியலையே இப்போ. ஆனா அது அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து பிரிட்டிஷ்காரங்க காலத்துல இருந்து இருக்கு. ஒரு மக்களை வந்து புதுசா குடியமர்த்துற அந்த பகுதிக்கு வந்து காலனி அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இப்போ குடியமர்த்தப்படுற பகுதிக்கு பேரு காலனி. அது வந்து சேரியை மட்டுமே குறிக்காது. இப்ப பாத்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் ஜனங்களோட காலனி அப்படின்னு சொன்னா கூட ஒரு குழப்பம் நிறைய இடத்துல ஏற்படுது. சேரி எங்க இருக்குன்னா தான் வந்து டக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப காலனியில வந்து குவார்டர்ஸ் நிறைய உருவாகி நிறைய காலனிகள் வந்து உருவாகுது. இப்ப இவங்களே பிரிட்டிஷ்காரங்க வந்து ரயில்வே காலனி உருவாக்கியிருக்காங்க, சிஎல்ஆர்ஐ காலனி உருவாக்கியிருக்காங்க, அதே மாதிரி பேங்க் ஊழியர்களுக்கு வந்து காலனி உருவாக்கியிருக்காங்க. பல்வேறு துறைகளுக்கு வங்கி, ரயில்வே துறை, மற்றபடி மக்கள் புதுசாக குடியேறவங்க குவார்டர்ஸ் எல்லாமே காலனி தான் சொல்கிறாங்க. இப்போ Chennai யில் பார்த்தீங்கன்னா வந்து திமுக காரங்க கருணாநிதி காலத்தில் லாயிட்ஸ் காலனின்னு திருவல்லிக்கேணியில் இருக்குது. அதில் குடியிருக்கிறவங்களை எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்பி, எம்எல்ஏ, ரிட்டையர்ட் ஆனவங்க, கவிஞர்கள், அவங்களுக்கு எல்லாமே வந்து வீடு கொடுத்துருக்காங்க. அது லாயிட்ஸ் காலனி தான். அதில் யாருமே சேரிக்காரங்க அப்படின்லாம் கிடையாது, எல்லாரும் கலந்து தான் இருக்காங்க. அதோடு Chennai யில் சாய்பாபா காலனி, ரெயின்போ காலனி, பல காலனிகள் இருக்கு. அதே மாதிரி கிராம தேவர் காலனி இருக்கு. செட்டில்மெண்ட் ஏரியாவாக காலனின்னு தான் சொல்றாங்க. அது ஓட்டேரியில் இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து பல்வேறு சாதிகள் வந்து அதில் இருக்கிறாங்க. நிறைய காலனிகளை ஐயர்வாள் இருக்காங்க. காலனின்னா அது சேரியை குறிக்கும், அது இழிவானது அப்படின்றது ஒரு பச்சைப்பை. அந்த காலனின்றது குடியமர்த்தப்படுற பகுதிக்கு பேர் தான் காலனி. இன்னும் சொல்ல போனால் அது தனியாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அது தனியாக வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வராததுக்கு முன்னாடி இவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தெருவுக்குள்ள சாதி இந்து தெருவுகள் எல்லாரும் ஒன்றா தான் இருப்பாங்க. ஒரு பக்கம் வந்து படையாச்சி தெரு, வன்னியல் தெரு, கோணார் தெரு, பிள்ளைமார் தெரு, ஐயர் தெரு, அதே போல் வந்து பறையல் தெரு, பள்ளர் தெரு, இப்படி தான் இருக்கும். அந்த ஊரை சுற்றி வந்து ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு தெரு இருக்கும். இவங்கெல்லாம் வீட்டு மனைன்ற பேரில் வந்து ஊருக்கு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு தள்ளி குடியிருப்பை வந்து கொடுத்து அது காலனின்னு பேர் வச்சாங்க. இந்த காலனின்னு பேர் வச்சவங்களே திமுக காரங்க தான். அவங்க தான் இந்த காலனியை உருவாக்குனவங்களே. சேரிகளை, ஊருக்குள்ள இருந்த சேரிகளை சாதியா பிரிச்சு தனி இடமா, தனி சுடுகாடு, தனி பாதைன்னு போட்டு உருவாக்கி தந்தவங்களே இவங்க தான். அப்புறம் இவங்களே அது இழிவா இருக்கு அப்படின்னு சொன்னா அது சுத்த பித்தலாட்டம், அது பொய், அது ஒரு ஏமாற்று வேலை.
ஆனால் காலனி அப்படின்னா நம்ம பிரிட்டிஷ் காலத்தில் காலனி ஆதிக்கம், கலோனியல் ஆதிக்கம் அப்படிங்கிறது தானே வந்து முதல்ல ஒரு ஆதிக்க சொல்லாடலாக தானே அது இருந்தது. அப்புறம் தானே அதை அந்த சேரி மக்கள் இப்போ ஊர் தெரு அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை குடியானவன் தெரு, காலனி தெரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தானே இன்னமும் இந்த மாதிரியான பாதிப்புகள் நிறைய ஊரில் இருக்கு இல்லையா? நீங்கள் இன்னும் நிறைய ஊர்களில் அப்படி பார்க்க முடியும்ல. அது வந்து நகரங்களில் நீங்கள் சொல்கிற மாதிரி காலனி வேற, இந்த காலனி அந்த காலனி, ரெயின்போ காலனி, இது நகரங்களில் இருக்கலாம். கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களில் இது இப்படி தானே இருக்குது.
ஆமா, முன்னாடி காலனின்னு வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா இல்லையே, இந்த காலனியை உருவாக்குனது அவங்க தானே. நீங்க சொன்னது மாதிரி வந்து பல்வேறு நாடுகள் இங்க காலனி ஆதிக்க அப்படின்னா குடியிருப்பு பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கும் அவங்க புதிய குடியேற்றம் பெறுவதற்காக உருவானதுதான் காலனி. அப்போ இந்த காலனி வந்து இங்க கிடையாது.
ம்.
இப்ப சேரிகள் வந்து தனியா உருவான பிறகுதான் இந்த காலனி. இந்த காலனி உருவாக்குனது வந்து இங்க ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் தானே உருவாக்கியிருக்கு.
ம்.
இதை வேற யாரும் உருவாக்கினீங்க இல்லையே. நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா சரி பரத்தெருவு எங்க இருக்கு, குடியான தெருவு எங்க இருக்கு, குடியான தெருவுன்னு பொதுவா கேட்பாங்க. ஆனா வேலைக்கு ஒரு தொழில் சம்பந்தமா கூப்பிடுறவங்க வந்து பரத்தெருவு தெருவு தான், பரச்சேரி இல்ல, பரத்தெருவு. பரத்தெரு இருக்கு, பப்பாந்தெரு எங்க, பிள்ளை தெரு எங்க இருக்கு அப்படின்னு தெருவு தான் சொல்லி கேட்பாங்க. இது பறையர் தெரு தான். பறையர் சேரி வந்து உருவாக்குனது வந்து இவங்க தான். அதே மாதிரி காலனின்னு தனியா வீட்டு மனைன்ற பேர்ல ஊருக்கு வெளியில 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தள்ளி போய் கொடுத்து அதை காலனி ஆக்குனது இவங்க தான். இதுக்கும் பழைய ரெக்கார்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்க எல்லாம் ஒரே ஊர்ல தானே இருக்கோம். இப்பவும் எங்க ஊர்ல எல்லாம் எங்களுடைய மனைகள், எங்களுடைய பூர்வீக மனைகள்லாம் சாதி இந்துக்கள் தெருக்கள் தான் இருக்கு. அதுக்கு பேர் பறையர் தெரு, பறையர் சேரியோ அல்லது வந்து காலனியோ கிடையாது, அது பரத்தெரு. அதே மாதிரி ஒவ்வொரு தெருவும் கொசவன் தெரு, கொசத்தெரு, படாச்சி தெரு, கோணால் தெருன்னு தெரு தெரு இருக்கு. அதுல எங்க தெரு ஒண்ணு இருக்கு. இதே போலதான் எல்லா ஊர்லயும் பறையர்களுக்கானது தெரு தானே தவிர அது வந்து ஊரோ, அது ஒரு தனி கிராமமோ தனி காலனியோ தனி சேரியோ கிடையாது. அதெல்லாம் இப்பதான் இவங்க தான் திராவிட கட்சிகள் ஆட்சிகளில் தான் உருவாக்குனாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட கட்சிகள் இது போன்று காலனிகளை தனியாக உருவாக்குறது எந்த பீரியட்ல நடந்தது? இப்படி உருவாக்குனதுக்கு அவங்களுக்கு என்ன லாபம் இப்படி உருவாக்குறதுல?
இது உருவாக்குனாதான் சாதி சண்டை உருவாக்க முடியும். சாதி சண்டை உருவானாதான் அவங்க ஆள முடியும். அதுக்காக வேண்டி இது உருவாக்குறாங்க. இந்த உலகத்துல வந்து ஒரு நாட்டை ஆளுகிறவர்கள், குறிப்பா கருணாநிதி காலத்தில் தான் இது உண்டானது. கருணாநிதி மட்டும்தான் வீரவன்னிய வரலாறு வந்து உங்களுக்கு வந்து வைணவ வரலாறு, பள்ளர்களுக்கான பள்ளி இலக்கியம், இப்படியெல்லாம் ஒவ்வொரு சாதிக்கும் வரலாறு கருணாநிதி தான் எழுதினார். ஏன்னா கருணாநிதி வந்து ஒவ்வொரு சாதியும் பிரிச்சார். அதே போல வந்து பசுக்களுக்கெல்லாம் வந்து இந்த பேருந்துக்கெல்லாம் பல சாதி பெயரா வச்சாரு. அதுல நிறைய முரண்பாடாகி சண்டையாகி சேரிக்காரங்களாம் அம்பேத்கர் பேருந்துன்னு அதுல எழுத ஆணியால பெயிண்டால எழுத அது சண்டையாகி அதுக்கப்புறம் அது நீக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அதே பிரிவினையில வந்து மாவட்டங்களுக்கு சாதி பெயரை வந்து வச்சாரு. தேவர் மாவட்டம், படையாச்சி மாவட்டம், கவுண்டர் மாவட்டம், நாயுடு மாவட்டம் எல்லாம் அவர் வச்சாரு. மறுபடியும் அது நிறைய போராட்டங்களால் வந்து அது தடை செய்யப்பட்டது. மறுபடியும் இப்ப எப்பயுமே அவர் இந்த சாதி ரீதியா பிரிக்கிறதுல இப்பவும் திமுகவில் இருக்கிற மந்திரிகளை அவங்க சாதி சொல்லி தான் கூப்பிடுவாரு. கருணாநிதி இருந்த வரைக்கும் அன்பழகனையோ நெடுஞ்செழியனையோ முதலியார் தான் கூப்பிடுவாரு. இது அவங்களே நிறைய இடத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்களாம் படையாச்சி வாங்க, படையாச்சி வாங்க, ரெட்டியார வாங்க, செட்டியாரன்னு தான் கருணாநிதி அந்த மந்திரிகளை சாதி சொல்லி தான் கூப்பிடுவாரு. இந்த சேரிகளை மட்டும் அப்படி சொல்லி கூப்பிட மாட்டார். ஏன்னா அது வன்கொடுமையா மாறிடும் ஒண்ணு, ரெண்டாவது அது இழிவு சொல்லா மாறிடுங்கிறதுனால அதை சொல்றதுல. ஆனா சேரிகளை மற்ற சாதிகளோடு ஒட்ட விடாம பண்ணதுல வந்து பெரும்பங்கு கருணாநிதிக்கு வந்து உண்டு. இது கருணாநிதி காலத்துல இருந்து பிரித்தாளுவதற்காக இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சாதி செட்டப்பு, இந்த சாதி சண்டையும் அவங்க தான் உண்டாக்குறாங்க. சாதி மேல வந்து அவ்வளவு சேரி மேல அக்கறை இருக்குன்னா சேரிக்காரன் அதிகமா குடிச்சிட்டு 1000 ரூபா காசுல வந்து வாழ்க்கையை தள்ளணும்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆம்பளை பொம்பளைக்கு 1000 ரூபா பணம் கொடுக்குறோம். டெய்லி 100 ரூபாய்க்கு வழி இல்லைன்னு 100 ரூபா வந்து அந்த 100 நாள் வேலை திட்டத்துல வந்து கொடுக்குறான். ஒரு மனுஷனுடைய மதிப்பீடு ஒரு நாள் வேலை சம்பளம் வந்து 100 ரூபா தானா? சில இடத்துல வந்து இப்ப ஏதோ 200 ரூபா மாத்திரிகள் தான் சொல்றாங்க. ஒரு 200 ரூபா தான் ஒரு மனுஷனுடைய தினக்கூலியா? ஒரு மனுஷனை எவ்வளவு பலவீனமா அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா அது அப்படி அது சரி. அவங்க உண்மையிலே சமூக அக்கறை இருந்தா அந்த 100 நாள் கூலியை வந்து சராசரி சம்பளமா அது 500 1000 மாத்தணும். இந்த சாராயம் அந்த 500 ரூபாய வாங்குறதும் அந்த 1000 ரூபாய் வாங்குறதும் அதை குடிக்கிறதுக்காக திருப்பி பிடுங்கிறதும் அது எப்படி ஒரு சமூக நீதியா இல்லது வந்து உழைக்கும் மக்களுக்கான ஆதரவான வேலையா இருக்க முடியும்? இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பித்தலாட்டம். காலனின்ற பேரை இப்ப எடுத்துட்டாங்கன்னா பேர் சொல்லி கூப்பிடுவாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப பேர் என்னன்னா இந்த காலனின்ற பேரை எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து அம்பேத்கர் தெரு, பெரியார் தெரு, அண்ணா தெருன்னு, ஸ்டாலின் தெருன்னு இவனு குடும்ப பேரை கொண்டாந்து இங்க தள்ள வைக்கலான்னு பாக்குறானுவோம். அதுதான் இது அடிப்படையான விஷயம்.
இல்லை, இன்றைக்கு இப்போ நீங்க தலித் மக்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த சொல்லாடலுக்கு அர்த்தம் என்னவா இருக்கு?
தலித்துன்னா ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, அழுத்தப்பட்ட, நசுக்கப்பட்ட அப்படின்னு நிறைய வார்த்தை சொல்றாங்க. டிப்ரெஸ்டு அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்ததா சொல்றாங்க. அது அம்பேத்கர் அந்த சொல்ல ஒரே ஒரு முறை பயன்படுத்ததா சொல்றாங்க. ஆனால் அடிப்படையில் அது வந்து என்ஜிஓக்கள், கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்கள் தான் அந்த பேரை வந்து தலித் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, அதாவது வந்து பட்டியல் சாதிகள், மலைவாழ் மக்கள், குறவர்கள், இது மாதிரி பின்தங்கிய மக்களுக்கான தொண்டு நிறுவனங்கள் நடத்துறதுனால அதன் பேர்ல ப்ராஜெக்ட் போடுறதுக்காக தலித் தலித்துன்னு அதை பயன்படுத்தினாங்க. அது ஏறத்தாழ பறையர் தலையில வந்து அதை சுமத்திட்டாங்க. இப்ப பறையர்கள் அதை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. அதிலும் படித்தவர்கள் தான். இந்த ப்ராஜெக்ட் இலவசம், இந்த இடஒதுக்கீடு சலுகை வாங்குறவங்க அதை சுமக்கிறாங்க. மற்றபடி பறையர்கள் யாரும் அதை ஏத்துக்கிறது இல்லை. அது பெரும்பான்மை சமூகமும் அதை ஏத்துக்கிறது இல்லை. அது வந்து ஒரு கற்பிக்கப்பட்ட ஒரு சொல். அதுக்கும் பறையர்களுக்கும் சேரிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தலித் என்ற சொல், அந்த தலித் என்ற சொல்ல அதுதான் காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு சொல்ல புதுசு புதுசா இறக்குமதி பண்றாங்க.
இங்கே நிறைய தலித் செயற்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த மக்களுக்கான நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க, நிறைய போராட்டங்களை அறிவிக்கிறாங்க, நிறைய கலை சார்ந்தும் சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அவங்களுடைய குமுறல், அவங்களுடைய கோரிக்கைகள், பரிந்துரைகளை ஏற்று தான் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஓகே காலனி அப்படிங்கிற ஒரு சொல்ல தனித்துவமாக அணுகியிருக்காரு. அதை பற்றி இப்போ பேசியிருக்காரு. இது வந்து ஒரு பாசிட்டிவாக பார்க்காம ஏன் இந்த கோணத்தில் நீங்கள் அதை பார்க்கணும்?
இப்போ தலித் செயல்பாட்டாளர்னா யாரு? தலித் பெயர்ல புத்தகம் எழுதி விற்கிறவரு, தலித் பெயர்ல வந்து இசைக்குழு நடத்தி அவனுக்கும் பறையனுக்கும் எங்கேயாவது அந்த தலித் குழுல யாராவது பறையர் இருக்கிறாங்களான்னு பாருங்க. அவங்களாம் கிறிஸ்தவ மிஷனரிகள். அவங்க தலித் கலைக்குழுன்ற பேர்ல வந்து உலகம் முழுக்க சம்பாதிக்க போறாங்க. அதே போல தலித் செயற்பாட்டாளர்ன்றவங்க எழுத்தாளர், இந்த நீதி அவங்களாம் ப்ராஜெக்ட்காரங்க. இப்ப எவிடன்ஸ் கதிர் அவர்லாம் ஒரு ப்ராஜெக்ட் பண்றவர். இப்ப அந்த மாதிரி ப்ராஜெக்ட் போட்டு மக்களை வியாபாரம் பண்றவங்க தான் தலித் என்ற சொல்ல பயன்படுத்துறாங்க. மக்கள் சேரிக்காரங்க, பறையர்கள் அந்த பறந்த அருந்ததியரோ அந்த சொல்ல பயன்படுத்தல. அதே மாதிரி பள்ளர்கள் முழுவதுமா பயன்படுத்துறதா அதை விட்டுட்டாங்க. அருந்ததியர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்துறாங்க. பறையர்களை தான் அதிகமா அந்த சொல்ல பயன்படுத்துறாங்க. அது பறையர்கள் பயன்படுத்தல, பறையர்களை வியாபாரம் பண்றவங்க வந்து அதை பயன்படுத்துறாங்க. மற்றபடி அவங்க தலித்து செயல்பாட்டாளரோ தத்துவவாதியோ ஆய்வாளரோ கிடையாது. அவங்க பறையர்களுடைய வன்கொடுமை அவலங்களை விற்பனை செஞ்சு வயிறு பிழைக்கிறவங்க. அதுக்கும் பறையர்களுக்கும் தலித் என்ற சொல்லுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவங்க பறையர்கள் ஆர்வலர் இல்லை, அவங்க தலித் என்ற பெயர்ல வந்து ஃபண்டு பண்றவங்க, அவங்க வியாபாரிகள். தலித் என்ற சொல்லை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வியாபாரிகள். அவங்க வந்து பறையர்கள் நலனையோ விழிப்புணர்வுலையோ அவங்களுடைய சமூக எழுச்சியிலையோ எந்த பங்கும் அவங்களுக்கு கிடையாது.
ஓகே, அவர்கள் பேசலைன்னா வேற என்ன? அப்ப பறையர்களுடைய பிரச்சனை தான் என்ன, அவர்களுடைய நலன் அப்படின்னு நீங்க எதை சொல்றீங்க?
அவர்கள் நலன்னா அவங்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, அதை மீட்டெடுக்கணும். அவங்களுடைய பண்பாடுன்னா இப்போ வந்து அவங்களுடைய வாழ்வியல் ஒழுக்கம் இருக்கு. அவங்க வந்து பஞ்சசீலம் கடைபிடிக்கிறவங்க. முன்னாடி பௌத்தத்துல இருந்து கடைசியா பௌத்தத்துல பஞ்சசீலம் கடைபிடிக்கிறவங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து சைவ சித்தாந்தத்தினுடைய பஞ்சசீலம் கடைபிடிக்கிறவங்க. அதுக்கு முன்னாடி சாக்தம் பராசக்தியை வழிபடுற பஞ்சசீலத்தை கடைபிடிக்கிறவங்க. இன்னும் சொன்ன போனா பராசக்தி கொள்கையை பின்பற்றுறவங்க தான் பறையர்கள். அவங்க எல்லா சேரியிலுமே வந்து மாரியம்மன் கோயில் தான் இருக்கும். இந்த தலித்து செயல்பாட்டர், இந்த தலித்த ஆர்வலர், சமூக நீதியாளர்லாம் எங்கேயாவது மாரியம்மன் கோயிலுக்கான கலாச்சார விழா எடுக்கிறானா, நாங்கள் கூழ் ஊற்றுவோம், ஆடி பெருக்குக்கு வந்து கூழ் ஊற்றுவோம் சேரியில் பறத்தெருவில். அது எல்லா சாதிக்காரங்களும் அந்த கூழை வந்து வாங்கி குடிப்பாங்க. எல்லாரும் வந்து அதில் வந்து கலந்துக்குவாங்க, பங்கெடுப்பாங்க. நாங்கள் அப்படித்தானே இருக்கோம். ஆனால் அது டோட்டலாக அது எல்லாத்தையுமே அழிச்சிட்டாங்க இப்போது. இப்போ அதெல்லாம் ஆரிய கடவுள்ன்ட்டாங்க. சேரி எல்லா சாதிகளுக்கும் சாதி இந்த தெருவில் எல்லா கோயிலும் இருக்கு. ஆனால் சேரியில வந்து அம்மன் கோயில் மட்டுமே இருக்கு. பரச்சேரியில அம்மன் கோயில் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த கோயிலும் இருக்காது. அப்ப நாங்க சாக்தம் இன்னும் சொன்னா கடவுள் இந்த இந்தியாவுடைய இறை வழிபாட்டுல முதல் கடவுளான சாக்தன்ற பராசக்தியை வழிபடுறவங்க தான் இந்த பறையர்கள். இந்த பறையர்கள் தெருவில் இருக்கிற பண்பாட்டை புதுப்பிக்கிறதுக்கான வேலை செய்யறாங்களா அவங்க அப்படின்னா அவங்க கிடையாது. அவங்களுடைய வாழ்வியல் மீட்டுருவாக்கம் செய்யறாங்களான்னா இல்லை. அப்ப நாங்க பராசக்தியை கையில் எடுக்கும் போதுதான் எங்களிலிருந்து உருவானதுதான் சைவம் என்ற சிவனிய கொள்கை, அதுல இருந்து உருவானதுதான் வந்து சமணம் என்கிற இந்த தீர்த்தங்களை வழிபடுற அந்த சைன கொள்கை, அதன் பிறகு வந்த பௌத்த கொள்கை, அதன் பிறகு வந்த வைணவ கொள்கை, அதன் பிறகு வந்த கௌமார கொள்கை, கடைசியா வந்த கௌமாரமும் பராசக்தியுடைய பிள்ளை ஆறுபடை வீடு என்ற முருகன் சொல்றதையும் பராசக்தியை மையப்படுத்தி தான். அதனால பராசக்தி கொள்கை மூலமான பராசக்தி கொள்கைக்கு சொந்தக்காரங்க தான் பறையர்கள். அது ஏன் சேரியில வந்து அம்மன் கோயில் இருக்கு, அது எப்படி பண்பாட்டு ரீதியா வளர்த்தெடுக்கிறது, இதர சமயங்கள் எல்லாமே இதுல இருந்து தான் உருவானது அப்படின்றத யாரும் சொல்ல மறுக்கிறாங்க. நாங்க சொல்ல விடாமலும் தடுக்கிறாங்க, எங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. பறையர்கள் தங்களுடைய சுயத்தை, அடையாளத்தை, மீட்டுருவாக்கத்தை, தலைமையை, பண்பாட்டை விழிப்புணர்வு அடையாம இவங்க எல்லாம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வேலை செஞ்சு ஒரு வயிற்று பிழைப்பு நடத்துறாங்க. எங்க தலைமையில ஏறி எங்களை இழிவுபடுத்தி படுத்தியே அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்க. இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க எங்களை மீட்டெடுக்கல, எங்களை வச்சு அவங்க வியாபாரம் பண்றாங்க, எங்களை கீழே அழுத்துறாங்க. நாங்க பின்தங்கி இருக்கிறதுல தான் அவங்களுக்கு லாபம். இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா வன்கொடுமையோ அல்லது வந்து கற்பழிப்போ படுகொலையோ இது வந்து விடுதலைக்கான அரசியலா அவங்க பண்ணல, அதை ஒரு வர்த்தகமா பண்றாங்க.
அதை பத்தி பேசினா காசு கிடைக்கும், அதை பத்தி பேசினா வசூல் பண்ணலாம். ஆகவே வசூல் பண்றதுக்காகவே அதை பண்றாங்க. அது தொடர்ந்து நீடிக்கிறதுக்காக செய்யறாங்க. சாதி இன்னும் சொல்ல போனா சாதி இந்துக்களை தூண்டி விடுறாங்க. சாதி இந்துக்களோட சண்டை போடுறவன் சாதி இந்துக்களை வாடா பாத்துக்கலாம்னு கூப்பிடலாம். சாதி இந்துக்கிட்ட கமிஷனை கேட்கறவன் வியாபாரம் பண்ணி வாங்கி திங்கிறவன் வாடா சண்டைக்குன்னு எது கூப்பிடுறான்? ஒரு பதிலடி கொடுக்கறவன் வாடா சண்டைக்குன்னு கூப்பிட்டா அது ஒரு நியாயம் இருக்கு.
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்றாங்க, இது எந்த விதத்துல தலித் சமுதாயத்துக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பயனுள்ளதுன்னு அவங்க இட ஒதுக்கீடாளர்கள், அதாவது இந்த இலவசக்காரர்களுக்கு வந்து அது பயனுள்ளதா வந்து மாறும். ஏன்னா வந்து அது தலையை வந்து எண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி சலுகை வாங்குவாங்க. அது அவங்களுக்கு பயன் தரும். பாமர மக்களுக்கு, எந்த சாதிக்கு பாமரனுக்கும் அது பயன்படாது. ஏன்னா அந்த சாதி வாரியில இருக்கிற இது வந்து செட்டில்டு பண்ணிடுவாங்க. எல்லா சாதிகளும் இருக்கிற அவன் கூலிக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறதுக்கு அந்த தலையை வந்து எண்ணிக்கிறான், அவ்வளவுதான். அது இந்த நாட்டில் ஒரு சமத்துவ சமுதாயத்தை உருவாக்காது. இது இன்னும் சொல்ல போனா சமத்துவ சமுதாயத்துக்கு எதிரானது. சாதி ரீதியா வந்து மேலும் மேலும் பிளவுபடுத்தி அவன் இந்த இடஒதுக்கீடு இலவசத்துக்காக சண்டை போட வைக்கிறதுக்கான ஒரு அழுத்தமான வரையறை செய்யப்படுற ஒரு திட்டம் இது. வந்து மக்களை சமப்படுத்தாது. இது வந்து இந்த படிக்கிறவன் இந்த மக்களை கல்வியில பிரிட்டிஷ்காரனுக்கு வேலை செய்யற கூலிகளுக்கு லாபத்தை வந்து இது கொடுக்கும். இது வந்து இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவத்தையோ, இந்தியா கலாச்சாரத்தையோ, இந்திய வாழ்வியல் பண்பாட்டையோ, இந்திய அறநெறி தத்துவத்தையோ இது கொண்டு போவதுக்கு தடையா இது இருக்கும்.
நிறைய இடங்கள்ல நீங்க சொல்றீங்க, மக்கள் எல்லாம் ஒண்ணு மண்ணாதான் வாழ்றாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க சாதி அடையாளத்தோடு வாழ்றாங்க, இணக்கமாக தான் வாழ்றாங்க, பிணக்கோட வாழலை அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இப்போ விழுப்புரம் பகுதியில் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் அது வந்து வன்னியர்களுடைய குலதெய்வம், ஆனால் இந்த மக்கள் போக வேண்டியது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையாகி இப்போ பூட்டு போட்டாங்க, அப்புறம் திருப்பி திறந்து விடப்பட்டிருக்கு. இதே மாதிரி இப்போ கூட மதுரை மாவட்டத்தில் அந்த உத்தபுரம் பகுதியில் முத்தாலம்மன் கோவில் பூட்டு போடப்பட்டிருக்கு. 1989லேருந்தே அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே குறிஞ்சாங்குளம்ல காந்தாரி அம்மன் கோவில் பூட்டு போடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த குலதெய்வம் இவங்களுக்கு உண்டானது இவங்களுக்கு உண்டானது அப்படிங்கிற பெயரில் இந்த இரு சமூகங்கள் அல்லது வெவ்வேறு சமூகங்கள், குறிப்பாக தலித் மக்கள் அந்த ஆலய நுழைவு அப்படிங்கிறது அவங்களுக்கு மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க? இன்னமும் அது சரியாகாம தானே இருக்கு. அது தலித் மக்கள்ங்கிற ஒரே காரணத்துக்காக தானே அவங்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்படுதுன்னு பேசுறாங்க.
அது வந்து அப்படி சொல்லப்படுது. ஆனா உண்மையிலே அப்படி வந்து கிடையாது. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயிலுன்னா அது வந்து அரசியல். அது வந்து உண்மையிலே சாமி கும்பிட போறாங்களா, உண்மையிலே கோயில் கட்டுறாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா வந்து அங்க இருக்கிற 10 பேர் தான் இந்து குடும்பம், பாக்கி எல்லாம் கிறிஸ்தவ குடும்பம். இங்க வந்து அந்த கோயில்ல காந்தாரி அம்மன் கோயிலை கட்டுவதற்கு அங்க உள்ள பறையர்களுக்கு வந்து விருப்பம். அந்த 10 குடும்பத்தை தவிர பாக்கி யாருக்குமே அதுல வந்து உடன்பாடு கிடையாது. அவங்க வந்து இந்த கோயில்ல வந்து எங்களை நுழைய விடல அப்படின்னு சொல்லி வந்து அதை வந்து அரசியல் பண்ணி அதன் மூலம் அவங்க வந்து ஒரு வருமானத்தை எல்லா என்ஜிஓக்களும் எல்லா மிஷினரிகளும் அதுல ஒரு அரசியல் பண்றாங்க. மற்றபடி உண்மையிலே அந்த கோயிலை வந்து அவங்க கட்டணும் அப்படின்னு அவங்க விரும்பல. நான் வந்து 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அந்த கோயிலை வந்து என் தலைமையில வந்து அதை கட்டுறேன், நான் வந்து பிரதிஷ்டை பண்றேன் அப்படின்னு சொன்னேன். அந்த ஊர்க்காரங்க யாருமே அதை வந்து பொருட்டா நினைக்கல, நம்ம அழைப்பு கொடுக்கல. இன்னொரு பக்கம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா மேல் பாதியில வந்து நான் அந்த தடையை மீறி அந்த கோயிலை வந்து நான் பூட்டை திறக்க போறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு யாத்திரை வந்து போனேன். அதை வந்து காவல்துறை வந்து தடை வீசிட்டாங்க. ஆனா அதே சமயத்துல அந்த கோயிலுக்கு போறதுக்கு பின்னாடி பெருந்திரள் மக்கள் வந்து திரளல. இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன எந்த கோயிலுக்குள்ளேயும் போகும்போது அவங்க பக்தியா போறதை வந்து எந்த கோயிலையும் யாரும் தடுக்கல. ஆனா அந்த கோயிலுக்குள்ள வந்து போறோம் அப்படின்றத ஒரு அரசியல் படுத்தி அது பின்னால ஒரு லாபம் வந்து அதுல அடையிறதுக்காக விரும்புறவங்க அதுல அரசியல் பண்றதுனால அதை யாரும் ஏத்துக்கல. கோயில்ல சராசரியா சாமி கும்பிட போற மாதிரி போயின்னா பக்தியா போனா அது வந்து உண்மையிலே சாமி இருக்குன்னா அவர் உண்மையிலே பக்தியா அவர் கும்பிடுறாருன்னு சொன்னா அதுக்குள்ள போறதுக்கு வந்து யாரும் எந்த தடையும் கிடையாது. அந்த வைப்ரேஷன், அந்த இரையாற்றல் அவரை கைகுப்பி உள்ள இழுத்துக்கும், அது அவரை உள்ள வர்றதை தடுக்காது. அப்படி தடுத்தா உண்மையான இரையாற்றல் இருந்தா இறைவன் இருக்கிறது உண்மைன்னா அப்படி யாரு தடையா இருக்கானோ அவனுக்கு வந்து ஒரு பேராபத்து, பெரும் துன்பத்தை வந்து அந்த மக்களுக்கு வந்து அது கொடுக்கும். அதுதான் இரையாற்றலினுடைய உணர்ந்தவனுடைய நீதி. ஆனா அப்படி நடக்கல. ஏன் நடக்கலன்னா அங்க உண்மையா அவர் போகல, அவர் வந்து அதுல அரசியல் பண்றாங்க. இங்க எல்லாமே இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்றது, போகக்கூடாதுன்னு சொல்றது, இது எல்லாமே ஒரு அரசியல். இதை வச்சு வந்து இந்த மதத்துல இந்து மதத்துல வந்து பிரச்சனை இருக்கு, இந்து மதத்தை விட்டு வெளியேறி கிறிஸ்தவ மதத்துக்கு போங்க, இஸ்லாத்துக்கு போங்கன்னு பிரச்சாரம் பண்றதுக்காக அது வந்து அரசியலாக்குறாங்க. மற்றபடி அது வந்து நிஜம் கிடையாது. இன்னொன்னு, நீங்க அவன் குலதெய்வம் கோயில்ல வந்து அவன் சாமியை கும்பிடுறத அதை போய் எனக்கு உரிமை வேணும்னு கொண்டாடக்கூடாது. இப்ப எங்க ஊர்ல வந்து முனீஸ்வரன் கோயில் இருக்கு, பாப்பாத்தி அம்மான்னு எங்களுடைய அம்மா குலதெய்வ கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள பூசாரி எங்களை தவிர எங்க படையல் தவிர நாங்க யார் வந்தாலும் உள்ள அனுமதிக்க மாட்டோம். இதே எங்க ஊர்லயே பரச்சேரியிலேயே இன்னொரு தெருவுக்காரன் எங்க கோயிலுக்கு வரமாட்டான். அவன் வந்து அங்க செங்கமணியா ஐயாவை கும்பிடுவான். செங்கமணியா கோயில் கும்பிடுற குலதெய்வம் கும்பிடுற இன்னொரு பறைய எங்க ஊர்ல இருக்கிற இன்னொரு தெரு பறையர் கோயிலுக்குள்ள நாங்க போக மாட்டோம். நாங்க கும்பிடுற பாப்பாத்தி அம்மா கோயிலுக்கு அவங்க வரமாட்டாங்க. இது சேரிக்குள்ளேயே குலதெய்வம் 4-5 ஒவ்வொரு சேரியிலையும் ஒரு 4-5 பேருக்கு 4-5 குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்துக்குள்ள மற்றொருத்தவங்க போக மாட்டாங்க. இது சாதி இந்துக்கள் குலதெய்வமா வழிபடுற ஒரு கோயிலுக்குள்ள என்னையும் விடு அப்படின்னு அனுமதி கேட்கறது வந்து தப்பு. பொதுவான கோயிலா இன்னைக்கு வந்து பாரம்பரிய கடவுள், தத்துவ கடவுள் ரெண்டு இருக்கு, மரபு கடவுள்னு இருக்கு.
இந்த மரபு கடவுள்னா என்னுடைய முன்னோர் தாத்தா பாட்டன் முப்பாட்டன் இப்படி செத்தானா அவனை வழிபடுறது. அதுல நாங்க மட்டும்தான் வழிபடுவோம், அதுல வேற பேரை அனுமதிக்க மாட்டோம். இன்னொன்னு தத்துவ கடவுள் இருக்கு, கிருஷ்ணத்துவம், ஈசத்துவம், பிரம்மத்துவம், இந்த கௌமாரம், காணபத்தியம், இப்படி எல்லாம் தத்துவ கடவுள் இருக்கு. அதெல்லாம் சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அனைத்து மக்களை திரட்டுவதற்கான தத்துவ கடவுள். அந்த கடவுள் கோயிலுக்கு வந்து யாருமே மறுக்கிறது கிடையாது. ஒரு சிவன் கோயிலுக்கோ, ஒரு கிருஷ்ணன் கோயிலுக்கோ, ஒரு பிள்ளையார் கோயிலுக்கோ, ஒரு முருகன் கோயிலுக்கோ யாரும் போறதா தடுக்க முடியாது. அப்படி தடுத்தான்னா அப்ப நீங்க சொல்லுங்க அது வந்து சாதிய வன்முறை இருக்குன்னு. அப்படி எங்கேயும் கிடையாது. அப்ப பொது கடவுள் தத்துவ கடவுளை யாரும் வழிபடலாம். அவனவன் குலதெய்வ கோயில அவன் தான் வழிபடுவான். அதுல போய் ரைட்டு கேட்கறது தப்பு, அது நீதி கிடையாது, அதுக்கு பேரு சாதியும் கிடையாது. இது ஒரு ஏமாற்று வேலை, ரெண்டையும் போட்டு குழப்புறது.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்தில் விரிவாக பேசுவோம். இணைந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.